அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஐந்தில் பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் ஐந்தாவது சம் பார்க்க போகிறோம். பார்க்கலாம்பா. பரவலை சம்பாடு கொடுத்துட்டாங்க. Y square equal to eight X கொடுத்துட்டாங்க. டி ஈக்குவல் டு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. தொடுகோடு சம்பாடு கேட்குறாங்க. யாரை பயன்படுத்த சொல்கிறாங்கன்னா துணை அலகு பயன்படுத்த சொல்கிறாங்க. பேராமெட்ரிக் ஃபார்ம் அதை வந்து பயன்படுத்த சொல்கிறாங்க, அப்ளை பண்ண சொல்கிறாங்க. சரிங்களாப்பா? ரைட், ஃபாலோ பண்ணலாமா? பாருங்கள், y square equal to four a x அந்த கான்செப்ட் இருக்கிறப்பா. அப்போது four a equal to eight, அப்போ ஏ ஈக்குவல் டு டூ அப்படின்னு வச்சுக்கலாமா? One four are four, two four are eight அப்படின்ற கான்செப்டில். சரிங்களா? அப்போ ஏ தெரிஞ்சு போச்சு, டி தெரிஞ்சு டி கொடுத்துட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபார்முலா போடலாமா? ஃபார்முலா பார்த்தீங்கன்னா துணை அலகு வடிவம் சமன்பாடு. ஓகேவா? தொடுகோட்டுடைய தொடுகோட்டுடைய சமன்பாடு வந்து யாரை வச்சு? துணை அலகு வச்சு, துணை அலகு வச்சு பயன்பாடு பண்ணுறோம். எப்படி சொல்கிறோம்னா y t equal to x x plus at square. அந்த சியோட வேல்யூ தான் ஏடி ஸ்கொயர். ஓகேடாமா? ஓகே, டி கொடுத்துட்டாங்க இல்லையா? டி என்ன கொடுத்துருக்காங்க? டி ஈக்குவல் டு டூன்னு கொடுத்துட்டாங்க. டி ஈக்குவல் டுனா கொடுத்துட்டாங்க, டூன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அப்ளை பண்ணலாமா? Two t equal to x plus a கண்டுபிடிச்சிட்டோம் டூ, டியோட value two square, two t equal to x plus two two are four, four two are eight. ஓகேடாமா? ஓகேம்மா? Two y, sorry y y. அப்போது எக்ஸ் மைனஸ் ப்ளஸ் டூ எதனா மைனஸ் டூ ஆயிருமா? Plus eight equal to zero. இதான் நம்ம தொடுகோடு சமன்பாடு. புரிஞ்சுலாமா? ஈஸியாக வாங்கிடலாமா? இந்த ஃபார்முலா தானே இம்பார்ட்டன்ட்டு. ஓகேவா? துணை அலகுக்கு. ஓகே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றிப்பா.